ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா periyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். நம்ம காலை நேரத்தில் எழுந்த உடனேயே முக்கியமாக பிரம்ம முகூர்த்த வேளையில் நம்ம எழுந்து நம்மளோட வீட்டில் வந்து நம்ம வந்து விளக்கை ஏற்றணுமாங்க. குளித்து விட்டு சுத்தபத்தமாக வீட்டில் இருக்கக்கூடிய ஆணோ பெண்ணோ யாராவது ஒருவராவது குடும்பத்தில் அனைவருமே எழுந்து இந்த ஒரு செயலை செய்தார்கள் என்றால் அந்த குடும்பமானது மிகவும் தெய்வ நடமாட்டமும் தெய்வ சக்தி நிறைந்த ஒரு குடும்பமாகவும் நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கும் எந்தவித கஷ்டங்களும் பிரச்சனைகளும் கடன் பிரச்சனைகள் என எதுவுமே இல்லாமல் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்வதற்கு அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கிறது. எனவே நீங்களும் உங்களோட வீட்டில் காலை நேரத்துலையும் மாலை நேரத்துலையும் விளக்கேற்றிட்டு வாங்க. அப்படி காலை நேரத்தில் நீங்கள் விளக்கேற்றி விட்டு பிரம்ம முகூர்த்த வேளையில் காலை நேரத்தில் நீங்கள் விளக்கேற்றினால்தான் அந்த ஒரு விளக்குக்கு சக்தியானது இருக்குமாம். மற்ற நேரங்களில் நம்ம விளக்கை ஏற்றிட்டு நானும் காலையில் விளக்கை வந்து ஏற்றுறேன், இருந்தாலும் எனக்கு ஒன்றுமே ஆக மாட்டேங்கி அப்படின்னு நீங்கள் கூறுனீங்கன்னா அதில் எந்த ஒரு பயனுமே கிடையாதாங்க. நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கை ஏற்றினால் மட்டுமே அதனுடைய பலனானது இருக்குமாம். அப்படி நம்ம பிரம்ம முகூர்த்த வேளையில் நம்மளோட வீட்டில் விளக்கை வந்து ஏற்றணுமாங்க. அது என்ன விளக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தேங்காய் எண்ணெய் இருக்குல்லவா, தேங்காய் எண்ணெயை கொண்டு நம்ம தேங்காய் எண்ணெய் விளக்கை வந்து நம்ம விநாயகருக்கு காலை நேரத்தில் ஏற்றணுமாங்க. அப்படி ஏற்றுறதுனால நம்ம எந்த வித பிரச்சனையாகவும் பாருங்க. விநாயகர் கோவிலில் நீங்கள் பிரம்ம முகூர்த்த வேளையில் இந்த ஒரு செயலை செய்கிறதுனால அதிகப்படியான அளவிற்கு நன்மைகளானது நடக்குமாம். அப்படி பண்ணிட்டு நீங்கள் உங்களோட வீட்டிற்கு அருகில் இந்த ஒரு பொருளானது இருந்தாலும் பரவாயில்லை, அல்லது கடைகளில் வாங்கி கூட நீங்கள் இந்த ஒரு பொருளை உங்கள் விநாயகர் கோவிலுக்கு நீங்கள் வந்து தானமாக கொடுக்கணுமாங்க. அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதை உங்கள் கையில் செய்தாலும் பரவாயில்லைங்க, கிராம கிடைக்கும். அது என்ன பொருள்னு பார்த்தோம் அப்படின்னா விநாயகருக்கு மிகவும் பிடித்தமான அருகம்புல் இருக்கிறது அல்லவா, அந்த அருகம்புலை நம்ம மாலை போல் செய்து விநாயகர் கோவிலுக்கு சென்று காலை நேரத்தில் விநாயகரை வழிபட்டு விநாயகருக்கு அருகம்புல்ல போட்டு தீபத்தை ஏற்றிட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அது தீரும் அப்படின்னு நீங்கள் அந்த பிரம்ம முகூர்த்தத்தை நீங்கள் வேண்டிட்டு வாங்க. கட்டாயமாக நீங்கள் எதிர்பார்க்காத அளவிற்கு நன்மைகளும் உங்களை சுற்றி குடும்பத்தில் ஏற்படக்கூடிய அதிசயங்களும் நீங்களே அரசாது விடுவீங்க.
சக்தியானது இருக்கிறது. நம்ம விநாயகருக்கு இந்த ஒரு செயலை மட்டும் நீங்கள் காலையில் எழுந்த உடனே பண்ணிட்டு வாங்க. அருகம்புல்ல நீங்கள் விநாயகருக்கு படைக்கிறதுனால மிக அதிக அளவு நன்மைகளானது நடக்குமாம். மறக்காமல் இந்த ஒரு செயலை உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் ஷேர் செய்து அவர்களையும் செய்து வர சொல்லுங்கள். முடிந்த ஒரு உதவியாக இருக்கட்டும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.